வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 3 நாளைக்கு முன்னாடி வடபழனி கோவிலில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி SM Subramanian வந்து வடபழனி கோயிலுக்கு சாமி தரிசனத்துக்காக தன் குடும்பத்தோட போயிருக்காங்க. போனவர் வந்து தான் விஐபின்றதை காமிச்சிக்காம சாதாரண மக்கள் போலயே உள்ளே போயிருக்காரு. அங்கே கூட்டம் அதிகமாக இருந்ததுனால சாதாரண டிக்கெட் வரிசையில் செல்லலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இவர் வந்து சாதாரண டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்க போயிருக்காரு. அங்கே டிக்கெட் கவுண்டரில் தான் அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னன்னா, இவர் வந்து 3 டிக்கெட் கேட்டிருக்காரு. 50 ரூபா டிக்கெட்டு, 2 50 ரூபாய்க்கான டோக்கனும் ஒரு 5 ரூபாய்க்கான டோக்கனும் கொடுத்துருக்காங்க. இது என்னப்பா ஒரு 5 ரூபாய்க்கான டோக்கன் கொடுத்துருக்க, நீ மீத 45 ரூபாய்க்கு ரசீது கொடு, இல்லைன்னா இதை வச்சுக்கிட்டு 50 ரூபாய்க்கான டோக்கனை கொடுன்னு கேட்டிருக்காங்க. பட் அந்த ஊழியர் வந்து எதுவுமே அங்கே பேசாமல் அமைதியாகவே உட்காந்துருக்காரு. இவரும் அதுக்கப்புறமா உங்கள் செயல் அலுவலரை வர சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட கேட்கணுன்னு இருக்காரு. செயல் அலுவலர் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அவர் நம்பரை கொடுங்கன்னு கேட்டோடனே அவர் நம்பர்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க மனைவி வந்து சிஎம்ஏ எல்லாருக்கும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு, உங்கள் செயல் அலுவலர் நம்பரை தரமாட்டீங்களான்னு கேட்க, சிஎம் என்ன கொடுக்கலாம், நாங்களாம் தரமாட்டோன்னு சொல்லி பயங்கர வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் இவங்களை வந்து கோவிலை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு முடிவு பண்ணி அவங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவலை போலீஸ்க்கு அங்கே இருக்கவங்க சொல்ல, போலீஸ் உடனே கோவிலுக்கு வருது. கோவிலுக்கு வந்து பார்த்ததுல அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது இவர் வந்து ஜட்ஜு அப்படின்னு சொல்லி தெரியவும் அந்த ஊழியர்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் வாயடிச்சு ஓரமாக அப்படியே நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜட்ஜு வந்து ரொம்ப மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகி அந்த செயல் அலுவலரையும் அரசு தரப்பு வழக்கறிஞரையும் என்னை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டாரு. அப்புறம் அந்த செயல் அலுவலரும் அரசு தரப்பு வழக்கறிஞரும் போய் அவரை பார்த்த உடனே அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து கேஸெல்லாம் ஃபைல் பண்ணலை, பட் வந்து இந்த ஊழியருக்கு நீங்கள் வந்து துறை ரீதியான தண்டனை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும், நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறதுனால தான் நான் வந்து கேஸ் எதுவும் ஃபைல் பண்ணாமல் விட்டுருக்கேன். 100 கோடி வருமானம் வர்ற வடபழனி முருகன் கோவிலே இவ்வளோ திருட்டுத்தனம் நடந்துச்சுன்னா இதுக்கும் அதிகமான கோடிக்கணக்கில் வருமானம் வரும் கோவில்களோட நிலைமையெல்லாம் என்னன்றதை தெரியலன்னு சொல்லி மிகுந்த மனவேதனையுடன் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டுமல்லாமல் அந்த அலுவலகங்களுக்குள்ள புகார் கொடுக்க வேண்டிய செயல் அலுவலர் அதிகாரிகளோட ஃபோன் நம்பர் எல்லாம் பொதுமக்கள் அனைவருக்கும் கண்ணில் படும்படி ஒரு மிகப்பெரிய தகவல் பலகை வந்து அங்கே வைக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. ஒரு ஜட்ஜுக்கே இந்த நிலைமைனா சாதாரண மக்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுக்கு இது மாதிரி நிலைமை ஏற்பட்டிருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.